ஃப்ரெண்ட்ஸ், தம்பி ஊருக்கு வந்துக்கிறோம்.
Palayaseevaram.
தம்பி ஊர் பேரு பழைய சிவரமா, புது சிவரம் வச்சுக்கோ. சரி வா, welcome to excellent Kannan YouTube channel. வாங்க இந்த கோயிலை பார்க்கலாம். Palayaseevaram சிவன் கோயிலா? கீழே கீழே பெருமாள் கோயில், மேலே சிவன் கோயில்.
ஆஹா, பெருமாள் கோயில்.
இப்போ வரும்போது வந்த டைம் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்ல இருக்குது ரெண்டு கோயிலும்.
ஒரு கோயில் தான், ரெண்டு கோயிலுக்கு போற.
இப்போ மலை மேலே போறோம்.
மலை ஏறுறோம். கண்ணா ப்ரோவுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு ஆசீர்வாதம் வாங்க போறாரு சிவன் கிட்ட. இந்த மலையே ரெண்டு முறை தான் ப்ரோ ஏறிக்கிறேன்.
ரெண்டு முறையா?
ஆமா ப்ரோ, திருவிழாவுக்கு ஒரு முறை, ஸ்கூல் பசங்க ஒரு முறை வந்தானுங்க, அதுக்கு ஒரு முறை.
என்ன ப்ரோ?
என்ன
ஒன்றும் இல்லை, சும்மாதான் ப்ரோ.
மீன் பிடிக்கிறியா ப்ரோ?
மீன்
மீன் பிடிக்கிறியா?
எப்படி தூண்டிலாம்
இதோ வச்சுங்கிறியா வாழா?
இந்த வாழை வச்சு
என்ன ப்ரோ கைட்டி வாழ வேண்டியதுதான். என்ன கிடைக்குதோ எதுவுமே வீட்டுல செஞ்சு செய்ய வேண்டியதுதான்.
சின்ன வயசுல தான் தான் புடவை வேஸ்ட்லாம் கை வேஸ்ட்லாம் எடுத்து போயிட்டு நாலு பசங்க சேர்ந்து.
லிங்கி எதுன்னு வந்துக்கிறதானா அது போதும் வா. கேட்டு போட்டு வச்சுக்கிறாங்க என்ன? ஐயோ
ஐயோ
வா, என்ன இதுக்கே மூச்சு வாங்குதியா
மூச்சு வாங்கல. கேட்டு போடுறாங்க சொன்னியா? உங்க உங்க ஏரியா பத்தி உனக்கே அப்டேட் தெரியல.
ப்ரோ? நான் இதுக்கெல்லாம் வரமாட்டேன் ப்ரோ, திருவிழா டைமுக்கு தான் வருவேன்.
பக்கத்துலேயே வீடு வச்சுக்கின்னு
இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க பாத்தியா
உங்க ஏரியா பசங்க ஒண்ணுமே தான் இருப்பாங்க.
bro? I am decent bro. Door வழி போகுது பாத்தியா?
இப்ப எதுக்கு அதை மூணு அதை மூடி இதை எதுக்கு மேல திரும்பி மேல போயின்னு இருக்கோம்?
ஏன்னா வழிக்குதான்னு பார்க்கலாம், இரு போதும். இந்த இந்த இது மாதிரி போட்டு ஐயோ மேல நல்லா இருக்கும் ப்ரோ.
மூணு கேட்ட பாக்கிறதுக்கு
அந்த கார்னர்ல தூக்கி விடுறோம் பாரு. அண்ணாண்டா எகிரி குச்சே போலாம் வா. யாரு கேட்க போறாங்க? அத
உள்ளூர் கோயிலில் எகிரித்து போவோம் பையன்.
வேண்டா, இப்படி வா, இதோ வழிக்குது வா, நான் தூக்கி விடுறேன், சைடு போயிடு.
நான் இப்படியே எகிறேன் ப்ரோ. க்ளோஸ் பண்ண ப்ரோ, இது ஆஃப் பண்று.
எடி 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 தரா திருட மாரி ஓடுற பேர்.
வா ப்ரோ, கேமரா கொடு, நான் எடுக்கிறேன். பாரு பாருங்க ப்ரோ, அவங்க அவங்க ஏரியா கோயிலுக்கு இதை பார்த்தா எகிரி குச்சி வரான் திட்டுத்தனமா தாண்டி.
ஆ கல்யாணம் ஆகிற மண்டபம்.
என்ன ப்ரோ உங்க ஏரியால லைட்லாம் பகல்லே இருந்துன்னு இருக்கு.
கரண்ட் இலவசம் ப்ரோ. வண்டி எதுனா இருந்தா இது வரைக்கும் வந்திருக்கும். அங்கேயும் போய் கேட்டு போட்டு வச்சுக்கிறானுங்க. நல்ல வேளை அந்த சைடு வந்திருந்தா ஏறக்கூட முடியாது.
ஆ
அவ்வளவுதான். இந்த காட்டுக்கு இங்கதான் இருக்கும் கோயில்.
சரி, கோயில்லாம் கொஞ்சம் பெருசா
தானே நினைச்சா இங்கதான் கட்டி வச்சுக்கிறாங்க.
கல்வெட்டு அந்த அந்த காலத்துல செஞ்ச மாதிரி இருக்கும் பார்த்தேன். பார்த்தா இது இந்த காலத்துல செங்கல் வச்சு கட்டி வச்சிருக்காங்க.
அது இருக்கு ப்ரோ.
ம்
அந்த சந்தில போய் போடணும். நீ போடுறியா?
இதுக்கு மேல செப்பல் போடக்கூடாதுல்ல?
ஏய்
என்ன ப்ரோ எல்லாத்துலயும் லைட் எரியுது பகல்லே.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ப்ரோ இது. தண்ணி கூப்பிடுது. தண்ணி ரொம்ப ஊத்திங்க ப்ரோ. தண்ணி கூட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போல. எனக்கு முன்னாடி நீ தான் போய் செவரு ஏறி குதிக்கிற.
ப்ரோ நீ சொன்னதால தான் எகிரி வச்சேன், இல்லை எகிரி வச்சிருக்க மாட்டேன். இதுனா பூ ப்ரோ?
தாமரை பூ.
தாமரை அப்படியே இருக்கேன் வித்தியாசமா பாம்பு.
இது எங்க ஏரியா தாமரை. இந்த மூணு என்ன ப்ரோ க்ளோஸ் அப் வேற எடுக்கிற?
என்ன ப்ரோ பயந்துட போறாங்க பதற பதற எட்டு பாரு.
நானா அதை மறந்துட்டேன் ப்ரோ. இதெல்லாம் எடுத்து போய் காட்டு ப்ரோ. அது
கல்வெட்டு
சசின் உங்க ஃப்ரெண்டு தானே?
லட்சுமி சசியா கல்வெட்டு.
கல்வெட்டு தானே காட்டு நீ பழசுல ஏதோ ஒரு கல்வெட்டா இது அங்க கூட எழுதி இருந்தாங்க, காட்டுறேன்.
என்ன ப்ரோ உங்க ஏரியால நிறைய கல்வெட்டுலாம் செதுக்கி வச்சுக்கிறாங்க.
ஆஹ் இருக்கு ப்ரோ. வந்து சொல்லு பதிக்கலாம். நீ எப்ப அண்ணி இட்டுனாருன்னு சொல்லு. இவங்களாம் ப்ரோ இவங்க இரு இரு பாம்பான்
எனக்கு ஆசைதான். பாம்புலாம் இல்லை ப்ரோ, அது இது ப்ரோ.
போனாவா ப்ரோ? இவங்களாம் அது ப்ரோ
ப்ரோ அங்கே காமிச்சு என்ன ப்ரோ, எங்களை காமி.
இந்த பாரு, இந்த பாரு, இங்க பாரு. ஃபைவ் என்னது இது? ஃபைவ் த்ரீ லவ்வா? அர்ச்சனா அவன் கேட்க போறான், வர சொல்லு ப்ரோ.
ஃபோன் நம்பர் ஏது வச்சுக்கிறாங்க.
உண்மையா ஒருத்தன் தான் ப்ரோ அப்பா அம்மாவை பத்தி எழுதிக்கிறான். அப்பா அம்மாவா ஏதோ ஒரு படி படிப்பாளி போல அது.
நமக்கு தான் ஆளுங்க இல்ல, என்ன பண்றது?
நீ சொல்லு ப்ரோ, சொல்லு.
சொல்லு.
இப்ப எங்க வந்து என்ன மட்டும் பண்ணிருப்பேன்.
வீசிருப்ப வந்தவங்களுக்கு வாடு கூட கொடுக்க மாட்டேன். போடா, எதுக்கு வரீங்க, போடா.
தண்ணி வச்சிங்களா கிளம்பு.
அவர் வளர்க்குற நாயை நான் விட்டு அவரு நம்மளை கட்டி விட்டு அந்த நாயை தோத்துக்குன்னு அவரு சொல்ல மாட்டாரு, மத்தவங்க யாருன்னா சொல்லுவாரு. கடி விட்டு வேடிக்கை பாக்குறவரு. கரெக்டா வெயில் டைம்ல வந்துக்கிற. சரிவா, ஏதோ வீடியோ எடுக்க சொல்லிவா, அந்த தண்ணியில போய் எடுத்துக்கினா அப்படியே வரலாம்.
தண்ணியில போயிட்டான்.
ம் உனக்கு தூக்கி தண்ணியில போட்டு நான் அமைதியா வந்துடுறேன். என்ன ப்ரோ, போலாமாங்க?
நான் என்ன தம்மா பண்ணேன், அந்த இந்த லிங்கா படத்துல லாஸ்டா ரஜினி நடந்து போவாரு, அதே மாதிரி என்ன ஒரு வீடியோ தான்.
அதுக்கு நீ சோகமா நடந்து போகணும். ஓடியா போயிங்க கிடக்குது.
அப்புறம் அடுத்தது என்ன பிளான்?
வா, எதனா ஜூஸ் கடையில் போய் ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கிளம்புவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே பார்த்தோன்னா ஆற்று ஓரமா தண்ணி ஏதோ பிச்சு வச்சுன்னு இருக்கு. என்ன ப்ரோ நல்லா இருக்குதா தண்ணி? மைக் எதனா பண்ற பாரு.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறோம்.
தகதோம் தக தரிகிடதோம் தக தரிகிட கிட தகதோம் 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 தகதிமி தகதா தகதோம் தகதிமி தகதோம் தோம் தகதோம் தகதிமி தகதா தகதோம் தகதிமி தகதோம் தோம் தகதோம் தாரதகதிமி தத்தித்தோம் தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோம் தாரதகதிமி தத்தித்தோம் தகதாரதகதிமிதோ தகதிமி தகதா தகதோம் தகதிமி தகதோம் தோம் தகதோம்.
அலப்பற சவுண்டிங்.